ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவு வேப்பத்தேவன் காடு, அதாவது கோடியக்கரையிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அதை கோடியக்கரைன்னு சொல்லலாம். அந்த இடத்தில் மௌனகுரு சுவாமிகளினுடைய குரு பூஜை விழா பெருந்தன்மையான மனம் கொண்ட பெரியவர்களால் இன்று சிறப்பாக நடைபெற்றது. மௌன சுவாமி அவர்களுடைய திருவடிகள் போற்றி போற்றி. இந்த ஐயா வந்து சுமார் நாற்பது ஆண்டுகள் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் டெம்பிளில் வாழ்ந்து இங்கே வந்து முக்தி பெற்றார்கள் என்பது கூறப்படுகிறது. இதை பற்றி ஐயா அவர்களை ஒரு சிறு பேட்டி எடுப்போம் பாருங்க. ஐயா வாங்க.
இங்கே அப்படியே எழுதி வச்சு இங்கேனே வச்சு. ஆ சரி, இப்படி வாங்க, இப்படி வாங்களேன் நீங்கள்.
அந்த அண்ணி அவங்க எடுப்பாங்க உங்களை, நான் பேசிட்டேன்.
ம்
கீ கீண்ட பக்கம் போய் நின்று, கீண்ட பக்கம் நின்று.
அங்கே நின்னுங்க.
வணக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து இந்த மௌன சித்தர் வந்து நம்முடைய வேதாரண்யத்தில் வந்து வேதேஸ்வரர் ஆலயத்தில் வந்து ஒரு நாளைக்கு இரண்டு காலம் நாலு வீதியும் வே வேதேஸ்வரரை சுற்றி வந்து ஒவ்வொரு நாளும் பூஜை செய்து வழிபட்டு கொண்டு வந்தார். அப்படி வழிபட்டு கொண்டு வந்தவர் நாற்பது ஆண்டு காலமாக அந்த வழிபாடு நடத்தி அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மௌன மகானா வேதாரண்யத்திலே யாருக்கும் ஒரு ரூபாய் பணம் கொடுத்தாலே அவருடைய ப கடன் பஞ்சம் எல்லாம் நீங்கிவிடும். அப்படித்தான் நான் அவங்க கொடுத்து நிறைய பேர் வாங்கி நிறைய பேர் நல்லா முன்னுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய வேண்டிக்கிட்டு அவங்களுடைய பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு போனாலே நல்லா இருக்கணும். அப்பயே உயிரோடு இருக்கிற பொழுதே அவர் சொன்னாங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த எங்கே பார்த்தாலும் இடம் சதம் பண்ணி இந்த இடத்துல தான் அவங்க வந்து ஒரு அடக்கமாகணுங்கிற ஒரு இது வந்து, அதனால் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவங்க சீவசமாதி அடைஞ்சாங்க. இந்த இடம் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சீவசமாதி அடைஞ்சாங்க. அதுலேருந்து அந்த குரு பூசைங்கிறது நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கு. அது பௌர்ணமி விழாவும் சிறப்பாக பண்ணுது. அதனால் வியாழக்கிழமை மற்ற அந்த குருபகளில் எல்லாரும் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டு போனாலே நடக்குங்கிற ஒரு ஐயம் இப்போ இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து இந்த ஒரு ஐயாவை வேண்டிக்கிட்டு இந்த சித்தருடைய அருள் பெற்று போனாலே ஒரு மனநிலை நல்லா நிறையாக இருக்கும். அந்த மனநிலையை மன உளைச்சலாக இருக்கவங்க இதாக உள்ளவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு தடவை போனாங்கன்னா அவங்க வந்து சரியாயிடும். கிரகம் சரியில்லாதவங்க அவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு தடவை போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாம் சரியாயிடும். கிரகமே சரியில்லைன்னு சொன்னாலும் கூட அங்கே வந்துட்டு ஒரு தடவை போயிட்டாங்கன்னா அவங்க சரியாயிட்டாங்க. ஒரு வந்துட்டு போனவங்கெல்லாம் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து இந்த இன்றைக்கு இந்த அவங்க நம்ம மகானுடைய குரு பூசை, இந்த குரு பூசைக்கு எல்லாரும் வந்து இருந்து ஒரு சிறப்பாக வந்திருக்காங்க. அன்னதானங்கள் இதெல்லாம் எப்பொழுதும் பௌர்ணமி விழா இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ சுற்றி எல்லாத்தையும்
ஆ அஞ்சு எடுங்க. இப்போ எல்லோரும் கிட்ட வாங்க.
அப்புறம் கார்த்தி நீங்களும் சொல்லுங்களேன்.
அவங்க அவங்கள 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 ரெண்டு வார்த்தை
இல்லை
இல்லை, நமக்கு அந்த அளவுக்கு அண்ணன் சொன்னா இல்லை ரைட்டா, நான் அப்படியே எடுத்துங்க அண்ணனோட
பேச உங்களே பேசுங்க, ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஆ அஞ்சு வாப்பா.
அவங்களே அப்படியே சேர்ந்தாப்புல எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே.
ரைட்டு, அப்படியே எடுத்துங்க தம்பி. ஆ எடுத்துங்க, வாங்கண்ணா
திருமறைக்காட்டினுடைய வேதாரண்யேஸ்வரருடைய
பேசுங்க பேசுங்க
வாங்க. இல்லை நீங்கள் பேசுங்க வாங்க.
ஆலயத்தின் கீழ்ப்புறமாக திருநாவுக்கரசர் பள்ளி கொண்ட இடத்தில் இருந்து தியானம் பண்ணவர் அவர் இந்த வேதாரண்ய மண்ணில். அந்த தியானம் அந்த திருநாவுக்கரசருடைய மண்ணில் இருந்து மடத்தில் இருந்து அவர் தியானம் பெற்று பல இடங்களை சுற்றி சுற்றி வர்ற போது கனி கிடைத்த இடம் இந்த அந்த கனிதான் சிவன் வேதாரண்யேஸ்வரர். அந்த அம்மனுக்கு ஒரு பட்டலை வேப்பலை இது ரெண்டும் தின்னாலே மருந்து. அந்த மபன மகான் போற்றி, மகான் சிவாய நம போற்றி, மபன மகான் போற்றி, ஊர் மக்கள் வாழ போற்றி, உலக மக்கள் வாழ போற்றி, சிறப்புடன் வாழணும் போற்றி, வாழ் வாழ்வு வாரிசுடன் வாழணும் போற்றி, வள்ளலாக வாழணும் போற்றி, வள்ளலார் வள்ளலார் மாதிரி புகழ்படணும் போற்றி, வள்ளலார் மாதிரி புகழ்படணும் போற்றி. ஞானக்குருவை இந்த இடத்தில் அகஸ்தியமானியின் பள்ளி கொண்ட இடம். உலகத்திலேயே அகஸ்திய முனிவர் பள்ளி கொண்ட இடம், ஞானம் பெற்ற இடம் இங்கே தான். உலகத்திலேயே திருக்கோலம் கொடுத்தது இங்கே தான். உலகத்திலேயே இந்தியாவிலேயே ரெண்டாவது இடம் பெற்றது இடம் இங்கே தான். ராமன் வந்து திரும்பி போன கொல்ல பக்கம் போன ராமேஸ்வரம் போனதும் அவர்தான். என்ன இந்த இடம்தான். உப்பு சத்தியாகிரகம் பண்ணதும் இங்கே தான். அப்படி புராணம் படித்த மண், ஞானம் படுத்த மண். இன்னைக்கு கோவத்கர் சித்தர் கோயிலிருந்து ஒரு எத்தனை பேர் வந்துருங்க
சாதுக்கள் வந்து ஒரு பதினெட்டு பேர் கோரக்கர் சித்தர் கோவிலேருந்து வந்திருக்காங்க.
அங்கே? பதினெட்டு சித்தர்கள் அடங்கியது தான் கோரக்க சித்தர். இந்த பத்தொன்பதாவது சித்தருக்கு பதினெட்டு சித்தர் வந்து உயர்த்தப்படுகிறார்கள். இந்த பதினெட்டு சித்தர்களினால் இந்த கோயில் வளரணும், இந்த கோயில் வளரணும், நாட்டு மக்கள் நலமுடன் வாழணும், செமையுடன் வாழணும், வாரிசுடன் வாழணும், வள்ளலாக வாழணும், வள்ளலார் போர் போகணும்.
வாங்க,
வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க, வாழ்க வாழ்க.
நீங்கள் பேசுங்க.
தம்பி, நீங்க பேசுங்க.
நீங்கள் பேசுங்க. இல்லை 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 நான் நீங்கள் பேசுங்க, எனக்கு அந்த
நீங்க தான்
பேசுங்க தம்பி,
அளவுக்கு தெரியல.
பேசுங்க. ரெண்டு வார்த்தை பேசுங்க.
பேசுங்க,
சும்மா ரெண்டே மூணு வார்த்தை பேசுங்க.
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் பேசுங்க, நான் நிற்கிறேன்.
பேசுங்க, ரெண்டு வார்த்தை
சொல்லுங்க,
பேசுங்கண்ணா,
பேசுங்க
நீ சொல்லுங்க.
நீங்கள் பேசுங்க, நான் இருக்கேன்.
தம்பி. நீங்கள் பேசணும் தம்பி, உங்களாலும் பேசணும்.
இருக்கட்டும்,
பேசுங்க, ரெண்டு பேரும் பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுங்க. இந்த கோயில் முன்னேறதுக்கு தான் நீங்கள் பதினெட்டு பேர் வந்துருக்கீங்க.
அப்படியே இந்த பக்கம் வாங்க.
இல்லை, இந்த பக்கம் வந்துடுங்க.
வாங்க. நீங்கள் பேசுறீங்களா ஐயா?
வாங்க, ஒரு இதாக இருக்கும்.
வாங்க. அப்படியே அண்ணனை வச்சு நான் இங்கே வந்துடுறோம்.
ஆ பேசுங்க. இங்கே இங்கே வந்துருங்க. இங்கே வாங்க.
இங்கே வந்துடுங்க, அப்படியே நான் உள்ளே வந்துடுறோம்.
இங்கே வாங்க, இங்கே உள்ள உள்ள வாங்க.
வாங்க.
நான் நிற்கிறேன், அதான் நிற்க இல்லை இல்லைங்க.
ஆ அப்படி வரலாம்.
ஐயா
சொல்லுங்க, பேசுறீங்களா? ஆ இல்லை இருக்கட்டும்ண்ணா.
ரெண்டு வார்த்தைப்பா.
வந்து கோடியக்கரைக்கு அருகில் உள்ள இந்த ஜீவசமாதிக்கு வந்து ஐயா அவர்களை வேப்பந்தான் வேப்பத்தேவன்
வேம்பதேவன் காடு, வேம்பதேவன் காடுங்க, வேம்பத்தேவன் காடு.
வேதாரண்யம் வேம்பாங்கன் காடு.
காடு அந்த கிராமத்துக்கு வந்து மகான் ஐயா மௌனகுருவினுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
மௌன மகான்.
நன்றி.